12ஆம் வகுப்பு கணிதம் அலகு 1 அணிகள் மற்றும் அணிக்கோவைகளின் பயன்பாடுகள் பயிற்சி 1.6இல் மூன்றாவது கணக்கு பார்க்கிறோம். லாம்டா கமா மியூவின் எம் மதிப்புகளுக்கு 2x + 3y + 5z = 9, 7x + 3y - 5z = 8, 2x + 3y + lambda z = mu என்ற சமன்பாடுகளின் தொகுப்பானது முதல் சப்டிவிஷனில் யாதொரு தீர்வும் பெற்றிராது, இரண்டாவது சப்டிவிஷனில் ஒரே ஒரு தீர்வை பெற்றிருக்கும், மூன்றாவது சப்டிவிஷனில் எண்ணிக்கையற்ற தீர்வுகளை பெற்றிருக்கும் என்பதனை ஆராய்கன்னு கேட்கப்பட்டிருக்கு. இரண்டாவது கணக்குக்கு என்ன வழிமுறைகளை பயன்படுத்தணுமோ அதே தான் இங்கேயும் பயன்படுத்த போகிறோம். கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சமன்பாடுகளை அணி வடிவத்தில் எழுதி விரிவுபடுத்தப்பட்ட அணி கொடுத்து தரம் கணக்கிட போகிறோம். ஏறுபடி வடிவில் ஏ என்ற அணியின் தரமும் விரிவுபடுத்தப்பட்ட அணியின் தரத்தையும் ஒப்பிட்டு லாம்டா மற்றும் மியூவுக்கு என்ன வகையான மதிப்புகள் கொடுக்குறப்ப என்னென்ன வகையான தீர்வுகள் கிடைக்கும் அப்படின்னு குறிப்பிடலாம். கேள்வியில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மூன்று சமன்பாடுகளானது 2x + 3y + 5z = 9, 7x + 3y - 5z = 8, 2x + 3y + lambda z = mu. மூன்று சமன்பாடுகளையும் அணி வடிவத்தில் எழுதுகிறோம். ஏ என்ற அணியானது சமன்பாட்டில் இருக்கக்கூடிய மூன்று மாறிகளின் கெழுக்கள் 2 3 5, இரண்டாவது சமன்பாட்டில் 7 3 -5, மூன்றாவது சமன்பாட்டில் இருக்கக்கூடிய மாறிகளின் கெழுக்கள் 2 3 லாம்டா. இது ஏ மதிப்பு. பி என்பது மாறிலி மதிப்புகள் மூன்று சமன்பாடுகள்லையும் 9 8 மியூ. கேபிட்டல் எக்ஸ் என்பது மூன்று சமன்பாடுகளிலும் இருக்கக்கூடிய மாறிகள் எக்ஸ் ஒய் இசட். மதிப்பிடப்பட வேண்டிய மாறிகளின் எண்ணிக்கையோடு ஒப்பிட்டு தான் ஒவ்வொரு கணக்குக்கும் நம்ம தீர்வு சொல்லணும். இப்போ மாறிகளின் எண்ணிக்கை என்னன்னு எழுதிடலாம். மதிப்பிட வேண்டிய மாறிகளின் எண்ணிக்கை n = 3. A/B விரிவுபடுத்தப்பட்ட அணி A/B எழுதுகிறோம். ஏ என்ற அணியோட பி என்ற அணியை இணைக்கிற 2 3 5 7 3 -5 2 3 லாம்டா ஒரு ஸ்லாஷு. மாறிலி மதிப்புகள் 9 8 மியூ. ஏறுபடி வடிவில் தரம் கணக்கிட்டு ஏ என்ற அணியின் தரத்தையும் A/B என்ற அணியின் தரத்தையும் ஒப்பிட்டு தான் தீர்வு கொடுக்குறோம். அப்படிங்கிறப்ப பிரதான மூலை விட்டத்துக்கு கீழே இருக்கக்கூடிய மதிப்புகளை 0 செய்யணும். முதல்ல செய்ய வேண்டியது R2 மற்றும் R3யில் இருக்கக்கூடிய முதல் மதிப்பை 0 பண்ணணும். R1ல் 1 இருந்ததுன்னா 0 பண்ணலாம் ஈஸியாக. 1 இல்லை, ஆனாலும் R2லையும் R3லையும் எந்த ஒரு இடத்துலையும் 1 இல்லைங்கிறதுனால ரெண்டை பயன்படுத்தியே நம்ம 0 பண்ணுறோம். அதற்கான நிபந்தனையை எழுதுகிறோம். சமான அணியானது R2 R1ல எந்த ஒரு மாற்றத்தையும் கொடுக்கல. R1 என்ற நிறையை அப்படியே எழுதிடுறோம். R2ல இருக்கக்கூடிய முதல் மதிப்பை 0 செய்யறதுக்கான நிபந்தனை 7 ரெண்டாலையும் R1ல இருக்கக்கூடிய 2 7ஆலையும் பெருக்கிக்கலாம். எனவே நிபந்தனையானது 2 R2 minus 7 R1. R3ல இருக்கக்கூடிய முதல் மதிப்பை 0 செய்வதற்கான நிபந்தனை R2 R1லையும் 2ன்னே இருக்கிறனால 2 மைனஸ் 2 0. எனவே R3 minus R2ன்னு எழுதிடலாம். முதல் மதிப்பை 0 செய்வதற்கு தான் நிபந்தனையை எழுதியிருக்கிறோம், 0 கொடுத்துட்றோம். அடுத்தடுத்த மதிப்புகளுக்கு கணக்கிடுறப்ப 2 பெருக்கல் R2ல 3 மைனஸ் 7 பெருக்கல் R1ல 3ன்னு இருக்குது. 2 3 6, மூவேழு 21, மைனஸ் 21 ப்ளஸ் 6 எனும் பொழுது மதிப்பு மைனஸ் 15. அடுத்த எண்கள் மைனஸ் 2 பெருக்கல் R2ல இருக்கக்கூடிய மதிப்பு மைனஸ் 5 மைனஸ் 7 பெருக்கல் R1ல 5ன்னு இருக்குது. மைனஸ் 7 5 35, மைனஸ் 35 ப்ளஸ் 10 எனும் பொழுது மதிப்பு மைனஸ் 35 மைனஸ் 10 எனும் பொழுது மதிப்பானது மைனஸ் 45. அடுத்தடுத்த மதிப்புகள் 2 பெருக்கல் R2ல 8 மைனஸ் 7 பெருக்கல் 9, 2 8 16, 7 9 63, 63 மைனஸ் 16 எனும் பொழுது மதிப்பு மைனஸ் 47. R3க்கு வரும் 2 மைனஸ் 2 0, 3 மைனஸ் 3 0, லாம்டா மைனஸ் 5, மியூ மைனஸ் 9. டைரக்டாக மைனஸ் பண்ணுறது தான். கடைசி சமான அணியானது ஏறுபடி வடிவில் உள்ளது. இதில் லாம்டா மற்றும் மியூவுக்கு என்னென்ன மதிப்புகள் கொடுக்குறப்ப கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய தீர்வுகளை நம்ம கணக்கிடணும். முதல் சப்டிவிஷனில் கேட்டிருக்கக்கூடியது யாதொரு தீர்வும் பெற்றிராதுன்னு கேட்கப்பட்டிருக்கு. யாதொரு தீர்வும் பெற்றிராது, எந்த ஒரு தீர்வும் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா ஏ மற்றும் A/B என்ற அணியின் தரங்கள் சமமற்று இருக்கணும். இப்போ முதல் மதிப்பு இந்த லாம்டா மைனஸ் 5 அப்படிங்கிறது பூஜ்ஜியமாகணும், மியூ மைனஸ் 9 அப்படிங்கிறது பூஜ்ஜியமாக கூடாது. அப்படி இருந்ததுனா தான் முதல் மதிப்பு அணியின் தரம் சமமற்று இருக்கும். இப்போ முதல் மதிப்பு பூஜ்ஜியம் ஆகணும் அப்படின்னா லாம்டாக்கு என்ன கொடுக்கலாம், 5ன்னு கொடுக்கலாம். மியூ மைனஸ் 9 பூஜ்ஜியம் ஆகக்கூடாதுன்னா மியூ not equal to 9 அப்படின்னு கொடுத்தோம்னா தான் ஏ என்ற அணியின் தரம் லாம்டா மைனஸ் 5 ஐ மைனஸ் 5 பூஜ்ஜியமாகிறப்ப ஏ என்ற அணியின் தரம் 2ஆக அமையும். மியூ not equal to 9ங்கிறப்ப அந்த மதிப்பு பூஜ்ஜியம் ஆகாது. அப்போ எந்த ஒரு நிறையும் முழுவதும் பூஜ்ஜியம் ஆகாததுனால ரோ ஆஃப் A/B என்ற அணியின் தரமானது 3ஆக இருக்கும். இரண்டின் தரங்களும் சமம் அற்று உள்ளது. Rho of A not equal to rho of A slash B என்பதால் தொகுப்பிற்கு தீர்வு இல்லை.
அடுத்து இரண்டாவது சப்டிவிஷனுக்கு வரோம். அதில் கணக்கிட வேண்டியது ஒரே ஒரு தீர்வை பெற்றிருக்கும். ஒரே ஒரு தீர்வை பெற்றிருக்கணும் அப்படின்னா என்னென்ன மதிப்புகள் லாம்டா மற்றும் மியூவுக்கு நம்ம கொடுக்கலாம். ஒரே ஒரு தீர்வை பெற்றிருப்பதற்கு கொடுக்க வேண்டிய மதிப்புகள், எந்த ஒரு நிறையும் முழுவதும் பூஜ்ஜியமாக கூடாது. அப்போ தான் மதிப்பிடப்பட வேண்டிய மாறிகளின் எண்ணிக்கைக்கு சமமாக இருந்தால் தான் ஒரே ஒரு தீர்வு கிடைக்கணும். லாம்டாக்கு 5 9 கொடுத்தோம்னா கடைசி நிறை முழுவதும் பூஜ்ஜியம் ஆகிடும். அப்போ அந்த இரண்டு மதிப்புகளை தவிர எது வேணாலும் லாம்டாக்கு கொடுக்கலாம். எனவே லாம்டா not equal to 5, mu not equal to 9. 9 கொடுத்தோம்னாலும் 9 மைனஸ் 9 என்னவாகும்? 0 ஆகிடும். Not equal to 5ன்னு கொடுத்தா கூட போதும்னா மியூ not equal to 9ன்னு கொடுக்கலாம். அல்லது இப்படியும் எழுதிக்கலாம், mu is not belongs to ஆறுன்னு கொடுக்கலாம். மியூக்கு எந்த வேணாலும் எந்த மதிப்பு, ஏன்னா not equal to 5, இப்போ முதல் மதிப்பு பூஜ்ஜியம் ஆகலைன்னாவே ஏ ஸ்லாஷ் பி என்ற அணியின் தரமும் 3ன்னு தான் கிடைக்கும். எனில் row of A equal to தரம் 3ஆக இருக்கும். ரோ ஆஃப் ஏ ஸ்லாஷ் பி என்ற விரிவுபடுத்தப்பட்ட அணியின் தரமும் 3ஆக இருக்கும். இரண்டின் தரங்களும் சமம். ஏ ஸ்லாஷ் பி என்ற அணியின் தரமும் 3. 3 என்பது மதிப்பிடப்பட வேண்டிய மாறிகளின் எண்ணிக்கை எண்ணிற்கு சமம். எனவே தொகுப்பிற்கு ஒரே ஒரு தீர்வு கிடைக்கும். தொகுப்பிற்கு ஒரே ஒரு தீர்வு உண்டு. இறுதியாக கணக்கிட வேண்டியது எண்ணிக்கையற்ற தீர்வுகளை பெற்றிருக்கும்னு கேட்டிருக்கிறாங்க. எண்ணிக்கையற்ற தீர்வுகள் அப்படின்னாவே ஏ மற்றும் ஏ ஸ்லாஷ் பிகளின் தரம் சமமாக இருந்து மாறிகளின் எண்ணிக்கையை விட குறைவாக இருக்கணும். அப்போ இரண்டின் தரங்களும் சமமாக இருந்து மாறிகளின் எண்ணிக்கைக்கு குறைவாக இருக்கணும் அப்படின்னா கடைசி நிறைய முழுவதும் நம்ம என்ன செய்யலாம்னா 0 பண்ணிக்கலாம். அதை 0 பண்ணணும் அப்படின்னா லாம்டாக்கு 5 மியூக்கு 9 கொடுத்துட்டோம்னா கடைசி நிறை பூஜ்ஜியம் ஆகிடும். லாம்டா ஈக்குவல் டு 5 மற்றும் மியூ ஈக்குவல் டு 9ன்னு பிரதியிட்டுட்டோம் அப்படின்னா இறுதி நிறை நமக்கு பூஜ்ஜியம் ஆகிடும். ரோ ஆஃப் ஏ எடுத்துட்டோம் அப்படின்னா பூஜ்ஜியமற்ற நிறைகளின் எண்ணிக்கை 2, ஏ ஸ்லாஷ் பி எடுத்தாலும் பூஜ்ஜியமற்ற நிறைகளின் எண்ணிக்கை 2ஆக இருக்கும். Row of A equal to row of A slash B equal to 2. மாறிகளின் எண்ணிக்கை என்ன? 3. மாறிகளின் எண்ணிக்கையை விட குறைவாக இருக்கிறதுனால தேர்ஃபோர் தொகுப்பிற்கு எண்ணிக்கையற்ற தீர்வுகள் உண்டு. இதான் லாம்டா மற்றும் மியூக்கு நம்ம பிரதியிடக்கூடிய மதிப்புகள் ஆகும். Thank you.